விலைவாசி உயர்வு நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அரிசி விலை AIADMK ஆட்சியில் 2021 பச்சரிசி சாப்பாட்டு அரிசி 50 ரூபாய்க்கு ஒரு கிலோ வித்தது. இப்ப 77 ரூபாய்க்கு விற்கிது. ஒரு கிலோ அரிசி 77 ரூபா, 27 ரூபா இந்த 5 ஆண்டுல 4 ஆண்டுல விலை உயர்ந்திருக்குது. பொன்னி புழுங்கல் அரிசி ஒரு கிலோ கிட்டத்தட்ட 50 ரூபா இருந்தது. இப்ப 72 ரூபாய்க்கு விற்கிது, 22 ரூபா அதிகம். இட்லி புழுங்கரிசி 30 ரூபாய்க்கு இருந்தது, இப்ப 48 ரூபா திமுக ஆட்சியில. கடலை எண்ணெய் AIADMK ஆட்சியில ஒரு கிலோ 130 ரூபா, இப்ப 190 ரூபாய்க்கு விற்கிது. நல்லெண்ணெய் ஒரு கிலோ 250 ரூபா AIADMK ஆட்சியில, இப்ப 400 ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்கிது. துவரம் பருப்பு ஒரு கிலோ 74 ரூபாய்க்கு வித்தது, இப்ப 130 ரூபாய்க்கு விற்கிது. உளுத்தம் பருப்பு 79 ரூபாய்க்கு AIADMK ஆட்சியில விற்பனை செய்தது, இப்ப 120 ரூபாய்க்கு விற்கிது. இப்படி நாம் வாங்கி அன்றாட பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களுடைய விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்துட்டது. இதையெல்லாம் குறைப்பதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல. எந்த அரசு சிறந்த அரசு என்பதை நீங்களே முடிவு செய்யுங்க. AIADMK ஆட்சியில விலைப்பட்டியல கொடுத்திருக்கிறேன், திமுக ஆட்சியில விலைப்பட்டியல கொடுத்திருக்கிறேன். அப்ப AIADMK ஆட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒப்பிட்டு எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்பதை நீங்கள் தேர்வு செய்யுங்கள்.